வணக்கம், ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் ஷர்மிளா ரோஷன். தலைப்புச் செய்திகள். மக்கள் அனைவரும் யோகக்கலையை வாழ்வின் அங்கமாக கொண்டு செயலாற்ற வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி வலியுறுத்தியுள்ளார். மத்திய அமைச்சர்கள் புதுதில்லியில் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட துறைகளில் இன்று பொறுப்பேற்று வருகின்றனர். தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் பயன்பாட்டை முற்றிலும் ஒழிக்க அனைத்து துறை அதிகாரிகளும் நடவடிக்கை மேற்கொள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக திரு அன்னியூர் சிவா அறிவிக்கப்பட்டுள்ளார். உலகக்கோப்பை கால்பந்து தகுதிச்சுற்று ஆட்டத்தில் தோஹாவில் இன்றிரவு இந்தியா கத்தாரை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். சர்வதேச யோகா தினம் வரும் 21ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் யோகா பயிற்சி முழுமையையும் ஒருமைப்பாட்டு உணர்வையும் உறுதி செய்வதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி கூறியுள்ளார். வேறுபட்ட கலாச்சாரங்களை ஒருங்கிணைக்கும் பாலமாக யோகா திகழ்கிறது என்று தமது சமூக வலைதள பதிவில் பிரதமர் கூறியுள்ளார். உலக அளவில் லட்சக்கணக்கான மக்களை யோகக்கலை இணைத்து நலவாழ்வை முன்னெடுத்துச் செல்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் அனைவரும் யோகக்கலையை தங்களது வாழ்வின் அங்கமாக கொண்டு பயிற்சிகளை செய்வதோடு பிறரையும் யோகா செய்ய அறிவுறுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அமைதியின் சரணாலயமாக யோகா திகழ்கிறது என்று கூறிய பிரதமர், வாழ்வின் சவால்களை அமைதியுடனும் உறுதியுடனும் எதிர்கொள்ள யோகக்கலை மக்களுக்கு உதவுகிறது என்றார். பல்வேறு யோகாசனங்கள் மற்றும் அவற்றின் பயன்கள் குறித்த ஒளிப்பதிவை பிரதமர் எக்ஸ் தளத்தில் பகிர்ந்து கொண்டுள்ளார். யோகாவை பழக்கமாக கொள்ள மக்களுக்கு இவை ஒரு தூண்டுகோலாக அமையும் என்றும் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். மத்திய அமைச்சரவையின் புதிய அமைச்சர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட துறைகளின் பொறுப்புகளை இன்று ஏற்று வருகின்றனர். மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சராக திரு அமித்ஷா இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக இன்று பொறுப்பேற்ற திரு அஸ்வினி வைஷ்ணவ் கடந்த 10 ஆண்டுகளில் பிரதமர் திரு நரேந்திரமோடி மக்களின் வாழ்க்கையில் ஆக்கப்பூர்வமான பெரும் மாற்றங்களை கொண்டு வந்ததாக பாராட்டினார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தின் இணை அமைச்சராக மீண்டும் டாக்டர் எல் முருகன் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் திரு நரேந்திரமோடி தலைமையில் வளர்ச்சியடைந்த பாரதம் இலக்கை நோக்கி நாடு முன்னேறிச் செல்வதாக குறிப்பிட்டார். வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற திரு சிவராஜ் சிங் சௌஹான் விவசாயிகளின் வருவாயை இரட்டிப்பாக்கும் வகையில் மத்திய அரசு தொடர்ந்து செயலாற்றும் என்றார். பெட்ரோலியம் இயற்கை எரிவாயுத்துறை அமைச்சராக திரு ஹர்தீப் சிங் பூரியும், கலாச்சாரத்துறை அமைச்சராக திரு கஜேந்திர சிங் ஷெகாவத்தும் பதவியேற்றுக் கொண்டனர். மகளிர் குழந்தைகள் நல மேம்பாட்டுத்துறை அமைச்சராக திருமதி அன்பூர்ணா தேவி, சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சராக திரு ஜித்தன் ராம் மாஞ்சி, சட்டம் நீதித்துறை தனிப்பொறுப்பு இணையமைச்சராக திரு அர்ஜுன் ராம் மெஹ்வால், தொலைத்தொடர்புத்துறை அமைச்சராக திரு ஜோதிர் ஆதித்ய சிந்தியா, சுகாதாரம் குடும்ப நலத்துறை அமைச்சராக திரு ஜே பி நட்டா, நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை மற்றும் சிறுபான்மை விவகாரங்கள் துறை அமைச்சராக திரு கிரண் ரிஜிஜு ஆகியோரும் பொறுப்பேற்றுக் கொண்டனர். மின்துறை அமைச்சராக திரு மனோகர்லால், ஊழியர் நலத்துறை இணையமைச்சராக திரு ஜிதேந்திர சிங், திறன் மேம்பாடு தொழில்முனைவோர் துறை இணை அமைச்சராக திரு ஜெயந்த் சௌத்ரி, பாதுகாப்புத்துறை இணையமைச்சராக திரு சஞ்சய் சேத் உள்ளிட்டோரும் இன்று அமைச்சர்களாக பொறுப்பேற்றனர். வெளியுறவுத்துறை அமைச்சராக மீண்டும் பொறுப்பேற்ற டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் பிரதமர் தலைமையின் கீழ் மூன்றாவது கட்ட வெளிநாட்டுக் கொள்கை வெற்றிகரமாக அமையும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு சுமூக தீர்வை இந்தியா விரும்புவதால் இதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்தார். சர்வதேச அளவில் இந்தியாவின் தனித்துவ அடையாளம் மேலும் அதிகரிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவும், ஜவுளித்துறை அமைச்சராக திரு கிரிராஜ் சிங்கும், உணவு பதப்படுத்துதல் தொழிற்சாலைகள் துறை அமைச்சராக லோக் ஜன்சக்தி தலைவர் திரு சிராக் பாஸ்வானும் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டனர். ஜவுளித்துறை இணையமைச்சராக திரு பபித்ரா மார்கெரிட்டாவும், பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு துறையின் இணையமைச்சராக திரு சுரேஷ் கோபியும் பொறுப்பேற்றனர். தொடர்ந்து புதிய இலாக்கா ஒதுக்கப்பட்ட அமைச்சர்கள் தத்தம் துறைகளில் பொறுப்பேற்று வருகின்றனர். MBBS மருத்துவ பாடப்பிரிவு சேர்க்கைக்கான கலந்தாய்விற்கு இடைக்கால தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. இது தொடர்பான மனு மீது விசாரணை மேற்கொண்ட உச்சநீதிமன்றம் தேசிய தேர்வு முகமை இது தொடர்பாக பதிலளிக்க ஆணை பிறப்பித்துள்ளது. இதனையடுத்து இந்த வழக்கு விசாரணையை அடுத்த மாதம் 8ஆம் தேதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. சென்ற மாதம் 5ஆம் தேதி நடைபெற்ற நீட் நுழைவுத் தேர்வில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றதாகவும், எனவே மீண்டும் தேர்வு நடத்த கோரியும் மாணாக்கர் சார்பில் பல்வேறு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் போதைப் பொருட்கள் நடமாட்டம் இல்லை என்ற நிலைமையை மாவட்ட நிர்வாகம் முழுமையாக ஏற்படுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் முதலமைச்சர் தலைமையில் நடைபெற்ற மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் ஆய்வுக்கூட்டத்தில் பேசிய அவர், போதைப்பொருள் பயன்பாட்டை முற்றிலும் ஒழிக்க உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றார். தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை காலங்களில் இயற்கை இடர்பாடுகளின் காரணமாக பணிகள் தாமதப்படக்கூடும் என்பதால் கிடைத்துள்ள குறுகிய காலத்திற்குள் திட்டப்பணிகளை தரத்துடன் விரைந்து முடிக்க கேட்டுக்கொண்டார். பட்டா மாறுதல், நீங்கள் நலமா, கல்லூரி கனவு, மக்களுடன் முதலமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை ஆர்வத்துடனும் முனைப்புடனும் செயல்படுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளார்.
புதுமைப்பெண் திட்டம் போல மாணவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்பட இருக்கு. இது மாதிரியான திட்டங்கள் தான் தமிழ்நாட்டின் இளைய சக்தி வளர்ச்சிக்கு அடித்தளம் அமைக்கும். இதில் மாவட்ட ஆட்சியர்கள் தங்களோட கவனத்தை செலுத்தணும்னு கேட்டுக்கிறேன். மக்களுடன் முதலமைச்சர் திட்டம் வரும் ஜூலை திங்கள் 15ஆம் நாள் முதல் செப்டம்பர் திங்கள் 15ஆம் நாள் வரை ஊரக பகுதிகளில் செயல்படுத்த முடிவெடுக்கப்பட்டிருக்கு. உங்களை தேடி உங்கள் ஊரில் மற்றும் நீங்கள் நலமா போன்ற திட்டங்களும் செயல்படுத்தப்பட உள்ளது.
விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக திரு அன்னியூர் சிவா போட்டியிடுவார் என்று அக்கட்சி அறிவித்துள்ளது. விக்கிரவாண்டி தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி உடல்நலக்குறைவால் காலமானதை அடுத்து அத்தொகுதியில் இடைத்தேர்தல் அடுத்த மாதம் 10ஆம் தேதி நடைபெறவுள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வரும் 20ஆம் தேதி தொடங்கும் என்று சட்டப்பேரவை தலைவர் திரு அப்பாவு நெல்லையில் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளதால் 24ஆம் தேதி நடைபெறுவதாக இருந்த இக்கூட்டத்தொடர் முன்கூட்டியே தொடங்கும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் அறிவிப்பு வந்ததின் காரணமாக 24ஆம் தேதி நடைபெற இருந்த சட்டமன்ற கூட்டத்தொடரானது அதற்கு முன்கூட்டியே இந்த மாதம் 20ஆம் தேதி காலை 10 மணிக்கு தொடங்க இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சென்னையில் நாளை அலுவல் ஆய்வுக்குழு கூடி கூட்டத்தொடரை எத்தனை நாட்கள் நடத்துவது என்பது குறித்து ஆராய உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் உறுப்பினர் தாரகை கத்பர்ட்டுக்கு நாளை சட்டமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்து வைக்கப்படும் என்றார். திருச்சி ஸ்ரீரங்கம் பனையபுரம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று காலை திடீர் ஆய்வு மேற்கொண்டார். திருச்சி சர்வதேச விமான நிலையத்தின் புதிய முனையம் இன்று செயல்பாட்டிற்கு வந்தது. ஒரு மணி நேரத்திற்கு 3480 பயணிகளையும் ஆண்டிற்கு 44,50,000 பயணிகளையும் கையாளும் வகையில் இம்முனையம் அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தூத்துக்குடி கடற்பகுதிகளில் 2.7 மீட்டர் உயரம் வரை பேரலைகள் எழும்பக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ள நிலையில் மீனவர்கள் இன்று கடலுக்குள் செல்லவில்லை என எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரியதாழை முதல் வேம்பார் வரை கடலோர கிராமங்கள் உள்ளன. கடலில் 2.4 மீட்டர் முதல் 2.7 மீட்டர் உயரம் வரை அலைகள் எழும்பும். மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகம் வரை காற்று வீசக்கூடும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதன் காரணமாக மீனவ கிராம மக்களும் இன்று மீன்பிடிக்க செல்லவில்லை. ஏற்கனவே விசைப்படகு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லாமல் தடை காலத்தில் உள்ளனர். தற்போது நாட்டுப்படகு மற்றும் பைபர் படகு மீனவர்களும் மீன்பிடிக்க செல்லவில்லை. தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லட்சுமணன்.
நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம், கொல்லிமலை, சேந்தமங்கலம், திருச்செங்கோடு உள்ளிட்ட 8 வருவாய் வட்டங்களிலும் இன்று முதல் வருவாய் தீர்வாயம் நடைபெறவுள்ளதாக ஆட்சித்தலைவர் திருமதி உமா கூறியிருக்கிறார். இதேபோல் திருப்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகங்களில் நாளை முதல் வருவாய் தீர்வாயம் நடைபெறவுள்ளதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு தர்பகராஜ் தெரிவித்துள்ளார். இதில் நிலவரி கணக்குகள், பட்டா மாற்றம், பட்டா நகல் கோருதல், அரசு நலத்திட்டங்களின் கீழ் நிதியுதவி கோருதல் உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. நாகை மாவட்டத்தில் மாணாக்கரிடையே சேமிக்கும் பழக்கத்தை ஊக்குவிக்கும் வகையில் பள்ளியிலேயே அஞ்சலக கணக்குகள் தொடங்கும் திட்டத்தை ஆட்சித்தலைவர் திரு ஜானி டாம் வர்கீஸ் இன்று தொடங்கி வைத்தார். பெரம்பலூரில் வருமான வரித்துறை சார்பில் நாளை நடைபெறும் விழிப்புணர்வு கூட்டத்தில் இணையவழி செயல்பாடுகள், வரி செலுத்துவதில் மேம்பாடு உள்ளிட்டவை குறித்து விளக்கம் அளிக்கப்படும் என திருச்சி வருமான வரித்துறை துணை ஆணையர் கூறியிருக்கிறார்.
பக்ரீத் பண்டிகை வரும் திங்கட்கிழமை கொண்டாடப்பட உள்ள நிலையில் நெல்லை மேலப்பாளையம் ஆட்டுச்சந்தையில் 3 கோடி ரூபாய் மதிப்பிலான ஆடுகள் விற்பனையாகியுள்ளதாக எமது செய்தியாளர் கூறியுள்ளார். தோஹாவில் இன்று நடைபெறும் உலகக்கோப்பை கால்பந்து போட்டிக்கான தகுதிச்சுற்று ஆட்டத்தில் இந்தியா கத்தாரை எதிர்கொள்கிறது. இரவு 9:15 மணிக்கு இந்த போட்டி தொடங்குகிறது. குரூப் ஏ பிரிவில் கத்தார் அணி தற்போது 13 புள்ளிகளுடன் முதலில் உள்ள நிலையில் இந்தியா 5 புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. மூன்றாவது தகுதி சுற்றுக்கு முன்னேற இந்தியா குரூப் ஏ பிரிவில் முதல் 2 இடங்களில் ஒன்றை கைப்பற்றுவது அவசியமாகும் என்பதால் இன்றைய போட்டி முக்கியத்துவம் பெறுகிறது. ஆஸ்திரேலியன் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இன்று இந்தியாவின் ஹர்ஷிதா ரவுட் ஸ்ருதி ஸ்வெயின் இணை ஆஸ்திரேலிய இணையிடம் தோல்வியடைந்தது. உலகக்கோப்பை T20 cricket போட்டியில் நியூயார்க்கில் இன்றிரவு 8 மணிக்கு பாகிஸ்தான் கனடாவை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்கள் அனைவரும் யோகக்கலையை வாழ்வின் அங்கமாக கொண்டு செயலாற்ற வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். மத்திய அமைச்சர்கள் புதுதில்லியில் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட துறைகளில் இன்று பொறுப்பேற்று வருகின்றனர். தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் பயன்பாட்டை முற்றிலும் ஒழிக்க அனைத்து துறை அதிகாரிகளும் நடவடிக்கை மேற்கொள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக திரு அன்னியூர் சிவா அறிவிக்கப்பட்டுள்ளார். உலகக்கோப்பை கால்பந்து தகுதிச்சுற்று ஆட்டத்தில் தோஹாவில் இன்றிரவு இந்தியா கத்தாரை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.